எக்ஸ்பெக்டேஷன். பியர் பிரஷரில் மற்றவர்கள் முன்னாடி கோமாளியாக இருக்க வேண்டாம். பெரும்பாலான ஆண்கள் சில சைக்கலாஜிக்கல் காரணமாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகின்றன. நியூலி மேரிட் ஆண்கள் ஸ்ட்ரெஸ், சொசைட்டிக்கல் பிரஷர், இம்ப்ரெஷன் காரணமாகவும் இந்த பிரச்சனைகள் வருகின்றன. அதிக மாத்திரைகள் எடுப்பது, எக்ஸ்ட்ரா கெமிக்கல் இன்ஹான்ஸ் புரோட்டீன் பவுடரால யூத்கள் இடையே அதிகரிக்கும் ஒபிசிட்டி மற்றும் டயபெட்டிக் காரணமாகவும் உடலில் ஹார்மோனல்ஸ் மிஸ்பேலன்ஸ் ஏற்படுகின்றது. இன்னும் சில காரணங்களால் ஆண்களுக்கு வீக் மசில்ஸ், வீக் எனர்ஜி அதிகமாக பார்க்கிறோம். இதன் காரணமாக ஆண்களின் வலிமை குறைகிறது. எம்பாரஸ்மெண்ட் காரணத்தினால் மருத்துவர்களை அணுக முடியாமல் இன்னும் அமைதியாக பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். தவறான மருந்துகளை எடுக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த விஷயம் புரியவில்லை, பிற்காலத்தில் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட உள்ளதென்று. ஒரு வயதுக்கு பிறகு வலிமை குறையதானே செய்யும். தசைகள் வலுவிழந்துவிடும். உடம்பில் இயற்கையான சக்தியும் இருக்காது, வலிமையும் இருக்காது. இதற்காக பல நபர்கள் இன்ஜெக்ஷன் போன்ற தவறான பாதையில் செல்கிறார்கள். அதிக வலியையும் கொடுக்கிறது, விலை அதிகமாகவும் உள்ளது. பாவ பிரகாஷ் நிகண்டு போன்ற ஆயுர்வேத புத்தகத்தில் கூட இது போன்ற பல வகையான மூலிகைகள் கிடைக்கின்றன. அது லோ எனர்ஜி மற்றும் மசில் குரோத்துக்கு உதவுகின்றன. ஆப்பிரிக்கர்கள் எதையாவது எடுத்துக்கொண்டதை பார்த்ததுண்டா? இல்லைதானே? எப்படி பார்ப்பீர்கள்? அவர்கள் நேச்சுரல் ஹெர்பான ஆப்பிரிக்கன் மூலிகை முலண்டோவை பயன்படுத்துகிறார்கள். அது அவர்களை வலிமையாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்கிறது. முலண்டோவுக்கு ஆப்பிரிக்கன் ஹெர்பல் மெடிசன் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த ஹெர்ப் உற்சாகத்தையும் வலிமையையும் அதிகரிக்கிறது. இன்றைய காலத்தில் பல சயின்டிபிக்கல் ஸ்டடீஸ் கூட இதை ஆதரிக்கிறது. முலண்டோ இந்தியாவில் கிடைக்க வாய்ப்பில்லை. உங்கள் லைஃபை அதிக எனர்ஜியோடையும் என்ஜாய்மெண்டோடையும் வாழ விரும்பலையா? Liv Muztang. இதில் உங்களுக்கு ஆப்பிரிக்கன் மூலிகையான முலண்டோவின் சக்தியோடு இதில் உங்களுக்கு கிடைக்கிறது அஸ்வகந்தாவின் பயன்கள். இது மனநிலையை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும். இதில் இருக்கும் சத்தாவரி ஹார்மோனல்ஸ் குறைபாட்டை சரி செய்யும். கோக்ஷுரா தசைகளை வலுவாக்கும், சக்தியை அதிகரிக்கும். ராசிங்கூர் உங்களை களைப்படைய செய்யாது. ஜெயஃபல் இரத்த ஓட்டத்தை சரி செய்யும். விதாரி கண்ட் வலிமையை கூட்டும். அப்ப என்ன யோசிக்கிறீங்க? உங்கள் இளமையான காலத்தை ஆக்டிவா வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆயுர்வேதிக் லீவ் முஸ்டாங்குடன் வயது இருபத்தைந்தோ அல்லது முப்பத்தைந்தோ அல்லது ஐம்பதோ, ஒருவேளை சோர்வாக உள்ளீர்களோ, உங்களுக்கு அதிக வலிமை தேவைப்படுகிறதோ, எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்று மாதம் வரை அறுபது ஆண்கள் மீது பரிசோதிக்கப்பட்ட லிவ் முஸ்டாங் வீக்னஸ்க்காகவே மருத்துவ ரீதியாக ஆராயப்பட்ட ஒரே மருந்து. ஆமாம், லிவ் முஸ்டாங்கை ஆர்டர் செய்வதற்காக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் கால் செய்யவும். மேலும் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். பேசினால் தானே தீர்வு கிடைக்கும்.